அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பழைய சோறும் பருப்பு துவையலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாதம் மண் பானையிலையும் வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பானையில் சேர்த்துக்கலாம். சோறை குக்கரில் வேணாலும் வேக வச்சு எடுத்துட்டு மண் பானையில் சேர்த்து மூடி வைக்கலாம். முதல்ல சோறு வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி காய வச்சுட்டு உலை காஞ்சதும் தேவையான அளவு அரிசி எடுத்துட்டு நல்லா களைஞ்சிட்டு சேர்க்கலாம். பொங்கி வந்ததும் மிதமான தீயில சோறை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சோறு வெந்துருச்சு, வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கீழே ஒரு பாத்திரம் வச்சுட்டு மேலே இந்த வலைக்கூடை வச்சு சாதத்தை வடித்து எடுத்துக்கிறேன். சாதம் கொட்டுனாலும் இந்த வலைக்கூடையிலே இருக்கும். நேராக பாத்திரத்துலேயும் வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணி ரொம்ப முக்கியம். இதை வடித்து தனியாக எடுத்துக்கலாம். வடித்த தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா மேலே உள்ள தண்ணியை இருத்து எடுத்துட்டு கீழே அந்த கெட்டியாக இருக்க தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சமாக நல்ல தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். சோறு நல்லா ஆறணும். முத நாள் சாயந்தரம் இந்த சாதம் வடித்து எடுத்திங்கன்னா மறுநாள் பழைய சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சாதம் வடித்த அதே பாத்திரத்திலே இந்த தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பானை எடுத்துகிட்டு வடித்த சாதத்தை இதில் சேர்த்துட்டு வடித்த தண்ணியை சேர்த்து பத்தாததுக்கு கொஞ்சம் நல்ல தண்ணி சேர்த்து சாதத்தை கட்டி இல்லாமல் கையால் கலந்து விட்டு வேடு கட்டிட்டு மூடி வைக்கணும். மறுநாள் காலையில் பழைய சாதம் ரெடி ஆகிடும். சாதம் வடித்த அதே பாத்திரத்திலே இந்த தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். சாதம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் வடித்த தண்ணி கலந்து வச்ச வடித்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். பத்தாததுக்கு கொஞ்சம் நல்ல தண்ணி சேர்த்து சாதத்தை கட்டி இல்லாமல் கையால் கலந்து விட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு வேடு கட்டி மூடி வச்சிடணும். இப்போ மறுநாள் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இப்போ இந்த பழைய சாதம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை எடுத்து பார்க்கல நல்லா பூ போல் இருக்கணும். ரொம்ப நொசு நொசுன்னு இருந்ததுன்னா தண்ணி சரியில்லாமல் சாதம் கெட்டிருக்கும். சில சாதம் ரொம்ப நசு நசுன்னு ஆகிட்டு வாடையும் வேறு மாதிரி வரும். அந்த மாதிரி இருந்ததுன்னா சாப்பிட வேண்டாம். சாதம் கொஞ்சம் நல்லா விரையாக பூ போல் இருக்கணும். இப்போ பருப்பு துவையல் எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாம். கடாயை வச்சுட்டு கால் கப் அளவு துவரம்பருப்பு சேர்த்து வாசம் வர்ற வரை வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு லேசாக சிவந்து வரையில் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கலாம். ரெண்டு பல் பூண்டு லேசாக வதக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு சேர்த்து லேசாக கலரிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து முதல்ல தண்ணி சேர்க்காம பொடி பண்ணிக்கலாம். இந்தளவு பொடியானதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா வகை சாதத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். புளிக்குழம்பு, சாம்பார், ரசம், தயிர் சாதத்து கூடயெல்லாம் சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ இந்த சாதத்து கூட இந்த பருப்பு துவையல், இது கூட மொதல் நாள் வச்சா காய் காய்கறி மண்டி சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி பிணைஞ்சதும் நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு சேர்த்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா சின்ன வெங்காயம் சீனி மிளகாயோடையும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். புளி துவையல் கூடயும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். இதுக்கு மோர் மிளகாய், மிதுக்க வத்தல், கொத்தவரங்காய் வத்தலும், எல்லா வகை துவையலும் எல்லா வகை மோர் வத்தலும் வறுத்துட்டு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ இந்த பழைய சோறை தட்டில் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கணும். இது கூட மோரோ தயிரோ சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் ஏதாவது ஒன்று தொட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த துவையல் இல்லைன்னா மண்டி கூட சேர்த்து சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.